அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான வீட்டு மனையில் அழகான தென்னை மரம், மாமரம் எல்லாம் வச்சு நல்லா பராமரித்து நல்ல பாத வசதியோடு வச்சுருக்காங்க. அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. உள்ளே ஒரு தொட்டி போட்டிருக்காங்க, நான் தெரியுது பார்த்தீங்களா? தொண தொட்டி. மாமரம் உங்களுக்கு ரெண்டு தென்னை பெரிய மாமரம் வச்சுருக்காங்க. தென்னை மரம் உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு தென்னை மரம் நிற்கி. இப்போ தான் காய்ப்பு. நம்ம ஒரு ஏழு எட்டு அடி உயரம் வந்திருக்கு. அதில் தேங்காய் காய்க்கக்கூடிய பருவத்தில் இருக்குது. மாங்காய் மரமும் இப்போ வச்சு அவங்க பராமரித்து சூப்பராக வச்சுருக்காங்க. தேக்கு மரமும் நிற்கிது உள்ள. இந்த லேண்டுக்குள்ளே மொத்தம் நாலரை சென்ட் இடம். ரெண்டு பக்கம் பாதை, கிழக்கு பக்கமும் பாதை இருக்குது, தெற்கு பக்கமும் பாதை இருக்குது. பாதை எல்லாம் பதினெட்டு அடி இருபது அடி பாதை. தெங்கமூர்லேருந்து இங்கே வரும்போது ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. தெங்கமூர்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இருக்காது, அரை கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. நல்ல வீட்டு மனை, அழகாக மரங்களை வச்சு பராமரித்து இப்போ தான் அவங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டு சேல், அர்ஜென்ட்டாக கொஞ்சம் ரூபா தேவைப்படுது சொல்லி தான் வீட்டு ஓனர் விற்பனை பண்ணாங்க. நேரடி நமக்கு ஓனர் வந்து நேரடி நேரடி இப்படி சொல்லும்போது உங்களுக்கு நேராக இருந்து பேசி உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் வாங்கலாம். ஆனால் நம்ம அவங்க சொன்ன ப்ரைஸு ஃபைனல் ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறது குறைஞ்ச ப்ரைஸு. இப்போ இடம் வீட்டு மனை வாங்குறதுல இது கம்மியான ப்ரைஸு. அதுவும் பழைய அப்ரூவ்ட் பிளாட்டு. பழைய அப்ரூவ்ட் பிளாட்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னே பிளா உள்ள பிளாட்டு. மரங்களெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம், பாருங்கள் வீடியோ. பறக்கைக்கு அடுத்து தெங்கமூர் பகுதியில் நாலரை சென்ட் இருக்குது. சுற்றி ஃபென்சிங் போட்டு அழகாக அடைச்சி எடுத்து மரங்கள் வச்சு தொட்டி தண்ணி தொட்டி வச்சு அழகாக பராமரிச்சுட்டு வராங்க. சின்ன தோட்டம் மாதிரி வேணும், இல்லைன்னா ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கி போடணும்.